என்னடா அடிச்சு கிடக்குற?
இன்னைக்கு காதலா இல்ல நாளைக்கு காதலா?
ஒரு வாட்டி ஏய் ஏய்
என்ன கும்முன்னுக்குறா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து உன்ன.
இல்லடா,
ஒன்னு பார்க்கலன்னு பேஜாராக இருக்குறா.
தின்னுபுடு தின்னுபுடு உள்ளே தூங்கி கிடக்குறேன்.
அதான் இவளுக்கு குண்டாயிட்டுக்கிறா.
விட்டு ஆட்டுறா, தூப்புல உள்ள வரல விட்டு ஆட்டுறா. போடா அப்படி தனிய
சோறா
ஒரு மகாராணி இல்ல தானே.
விடு, அப்படியா நான் நினைக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தா என் பொண்டாட்டி மிரேக்கிற நீ சத்தியமா விட்டுன்னு நீ முறைக்கு சொல்ல என் கூத்தியார் மிரேக்கிற.
ஏய் என்னடா என்ன
சத்தியமாமா இது போல கேட்க சொல்ல என் மாமியார் மிரேக்கிற.
பாரு, மரியாதை கெடுத்துக்குவேன்.
சரி விடு விடு.
அதான்
இப்படி கேட்க சொல்ல என் பக்கத்துட்டு பொண்டாட்டி மிரேக்கிற. நீ பல ஆங்கிள் பார்த்தாக்கா உன்னை எங்கேயோ சூப்பரு.
ஏய்
என்ன ஏப்போ என்ன சாப்பிட்டா என்னது பிரியாணியா?
இது அதெல்லாம் இல்ல. ஏய் டாபரு
தேவடியா? சரி விடுமா, என்னத்துக்கு என்ன கூப்பிட்டா?
இல்லடா, உள்ளே தின்னுபிடு தின்னுபிடு தூங்குறனா.
ஏரிக்கா போயிடலாமா? மீன் பிடிக்கலாமா? மோ நான் முதல்ல போனோம், வந்த உடனே விரல் முன்னெல்லாம் குதி குதி எகிரி எகிரி.
அப்படி இல்லடா, தனிக்குதா?
தண்ணி தண்ணி என்னம்மா தண்ணி இருந்தால் தான் மீன் இருக்கு. அண்ணா ஐயோ போகிறது போட்டால் தானே மாட்டுது.
என்ன பண்ணோம்?
அதுக்கு என்ன வேணுமோ அது போடணும். நம்ம ரெண்டு பேரும் அட்லா கோட் போட்டுக்கலாமா? போட்டு.
உக்காந்துக்க.
ஆனால் நீ தான் படிச்சு பிடிப்ப.
நான் எப்படி பிடிப்பேன்? ஏ என்னடா சொல்ற?
இல்லை எனக்கு தண்ணியில் இறங்கினா வேலை செய்யாது, அதனால நீ சாகுன்னு சொன்னேன்.
என்னடா? ஆமா. ஏ டாபர்
எப்படியா? சரி அண்ணன் ஏன் கூட்டின்னு வந்தா?
என்னடா என்ன சொல்ல விட மாட்டேங்கிற, மெல்ல விட மாட்டேங்கிற.
அம்மா மென்னுங்காரம்மா, வேணா நான் சொன்னேன் மென்னுங்க.
அது இல்லடா, ஒருத்தி விட்டு குடும்பத்துக்கு எடுக்கலாம் என்னால சும்மா இருக்க முடியாது.
வேற என்ன? கரெக்டா கெடுக்கலாம். யார் வீட்டுக்கு ஓ சொல்லுமா.
நான் தான் அரண்மனை இருக்கிறேன், எங்க வெளியே போக முடியும்?
அப்ப இங்கே வா, எல்லாரும் கேட்டுட்டு யாருன்னா கெடுக்கணும் உனக்கு. அது சொல்லிட்டா நம்ம இலவசமாக்குறாங்க, அவங்களுக்கு கெடுக்கலாம்.
யாரு அவளை என்ன போய் கொடுக்குறது?
எதனா கெடு வந்தா ஏன்னா மாட்டாத ஒவ்வொரு போது. நந்தவனம் போய்க்கிறாங்க, போய் பார்க்கலாம் அவங்கள, ஏன்னா கிடைக்கும் போ.
வாயேன். ஏ யாரா? ஏ திமிங்கலம், ஏ என்ன பண்ணிக்கிற? ஒன்னும் வேணாம்.
நான் பிரபுதேவா டான்ஸ்ல பாத்துக்கிறேன். ஆமா
ஐயோ ஏன் dance நீ பாக்கலையே? உமால குத்தாட்டெல்லாம் ஆடுவோம் பாக்குறியா?
நீ அந்த ஆட்டம் ஆட மாட்ட, நீ நாத்து எடுக்கிற ஆட்டம் தான் ஆடுவ. ஆமா.
ஏய், அங்க யாரும் ரெண்டு பேர் போறாங்களா ஆம்பளை முன்னாடி? யாரு அவங்க?
ஓ, அது யார் தெரிந்தா? நம்ம இலவசமா தான் போகுது. பின்னாடி எவனோ போய்ங்கிறான்.
அவன் யார் மிலிட்டரிக்காரன்?
யார் தெரியல, போ பாக்கலாம், போ போ.
காதலி என் காதலி என் காதலி.
என்னங்க என்னங்க என்னங்க? ஏய் ஏய் ஏய்,
யார் யார்
யார் அவன்?
ஆறா ஆறாவன்
யார் அவன்?
நீ யாராவது கேக்குறான், ஆறாம கேக்குறான்.
ஆறாவன் அவன் ஆறு,
டேய்,
அவன் ஆறு.
ஆ, யார் அவன்?
அம்மா யாருமா?
போனானே போ.
நீ யாரும் போலம்மா, நான் மட்டும் தான் இருந்தேன்.
என்னடி டேய்,
பூ வைக்க பூ வைக்க பூக்கள்
பைத்தி கடிச்சிடுறேன் நானு.
வெறும் நாறு எது வச்சா
ஏய், நீங்களா ஏன் அப்படி போய் உட்காருங்க, போங்க, ஏந்திருங்க. உங்க சிரிக்கிறத பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது, அவருக்கு ஒரு மாதிரி காண்டா ஆகுது.
கேட்ட அதோ இருக்குது.
ஏய், யாரு அவன்?
தெரியலம்மா, இங்க யாரும் வரலையே, நான் மட்டும் தான் இருக்கிறேன்.
என்னடி வித்தக்காரிக்கே வித்த கத்து கொடுக்குறியா?
எங்க அம்மா ஆடாத வித்தையா வெறப்புலே ரெண்டு காலை வச்சு நடப்பாங்க.
ஆ, இல்லப்பா, கரும்புல மூணு கூட வச்சுக்குவேன் நானு. நீ மூடாங்க பேச்சு நான் வந்தேன்.
அங்க எந்த அங்க பாரு, எந்த வரப்புன்னு கேக்குறாங்க. யாருக்கு தெரியும்?
நம்ம பேச்சு எப்ப விட்டு நான் ஏய் உட்கார்றா. இப்படி ஆடி இப்படி யாரவன்?
யாரு?
யா எப்படி அழுகுற? அப்புறம் நான் என்ன பண்ண, நான் பேச சொன்னேன்.
இல்ல நம்மனா பார்க்காத மாரி அவ பேசிங்கிறான்.
நாங்கெல்லாம் பார்த்துட்டோம்.
நாங்க தான் ஒழிஞ்சிட்டு பாத்துக்கணும்.
இல்ல அம்மா, ஒளிஞ்சு யார் எங்க போறாங்க என்ன ஒளிஞ்சு பாக்குறது?
பின்ன பார்க்காதா இதே வேலை தான் எங்களுக்கு.
ஆமா, வேற பொழப்புண்ணா எங்களுக்கு.
மொத்தத்தையும் பார்த்துட்டோம்.
ஆமா, யார உண்மையை சொல்லு சார் வேலு, நான் டென்ஷன் ஆயிடுவேன் வேலு.
அப்புறம் எங்க அம்மா டென்ஷன் ஆனாங்கன்னு வச்சுக்க, அது போல இருக்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணுன்னு தெரியுது.
ஆ ஆ,
அம்மா, அவரு வேற யாரும் இல்லம்மா.
அப்ப யாருங்களாம் விட்டு போமா, யாருமே இல்லையம்மா
ஏய் யாருன்னா அவரு யாரு இல்லம்மா, யாருன்னா அப்படி வரா.
சொல்ல வராங்க.
ஆ
உனக்கு புரியுது, எனக்கு புரியல.
ஆ, வாயில அடிச்சுக்குவேன்.
நீ அடிச்சுக்காத வேலைக்காரனா.
ஓ, என்னத்துக்கு வந்துக்கிற மாதிரி?
ஐயா.
அண்ணா, அம்பி, யாரு?
ஒன்னில
அம்மா, நம்ம அரண்மனையில வேலை செய்யறல கதிரவன்.
இரு வர இரு, சொல்லு. யாரா இருந்தா என்ன விடு.
உண்டியில போட்டியா?
ஆ
சரி, அந்த உண்டியை அவன் உடைக்க போறானோ.
நம்ம அரண்மனையில வேலை செய்யறாருல்ல கதிரவன்மா, அவர்தான்.
ஐயோ, நான் புள்ளியாண்டா.
நான் புள்ளியா, நான் புள்ளியா, நான் புள்ளியா புடிச்சா?
நாகப்பட்டினம் இல்ல, கதிரவன் தான்.
ஏன் என்னடா சொல்ற? ஒரு ஒழுக்கமா வர வார்த்தை எப்படி திருத்தமாக பேச வேண்டும்.
நாவ புள்ளியா நாவ புள்ளியா
ஆமா, புள்ள
அவன் வாயை
நாகப்பன்
வராது, என் நாக்கில் வராது.
வாய் உன் வாய் இருக்குது ஒரு வாய், உன் வாய் இப்படி இருக்குது, உன் வாயை கீச்சு வச்சுக்கிறாங்க.
எந்த தேவடியா கீசால
ஏ ஏன்டி நீ வேற அதெல்லாம் கலரி விடுற? என்னடி பண்ண?
கீசா அவளே நான் எதுவும் கேட்கல. நீ கேட்டு தேவடியா ஓடி போறேன்.
ஆ ஏ ஐயோ
ஒரு நாளைக்கு நான் கீக்க மாட்டேனா? அதுக்கு ஒரு நேரம் வரும்.
ஏய் என்னத்துக்கு அவங்க கூட என்ன பேசி
அம்மா நான் அவரே கூட பேசலம்மா. அவரு இதெல்லாம் சுத்தி பார்க்க வந்தாரா?
இவன் பேசி கீசி இல்லடா நம்ம பார்க்கல.
பார்த்தோம் பார்த்தோம், பேசின்னு கீசிக்கின்னு.
ஆ
அது என்னத்துக்கு கீசுன்னு கேக்குறியா? ஓலை கீசி நீங்க அதை சொல்றாங்க, பேசிக்கின்னு கீசிக்கின்னு.
ஆ ஏய் அப்படி இல்லை.
யார் நினைச்சு பக்கத்துல?
நான் என்ன சொல்றேன், ஒரு தகுதி தர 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 பேசணும்.
ம் ஆமா ஆமா
பேசுறது கூட குட்டி நானும் வந்து ஏழங்கிட்ட இருக்கேன்னா நான் பேசக்கூட மாட்டேன்.
ஆமா ஆமா.
என்ன சொல்ற?
ஆ
அவங்க என்ன பேசியிருந்த?
அம்மா நான் எதுவும் தவறாலாம் பேசலம்மா.
வேற என்ன ஆம்பளை கூட என்னாடி இந்த நைட் சமயத்துல பேசுங்க பாக்குறோம்னா நினைப்பா.
இதே உங்க அம்மா யாருக்கிட்ட பேசிப்பாங்களா? இல்ல பேசுறதா தெரியுமா?
தெரியுமா?
எங்க போறாங்க எங்க வராங்க யாருக்கும் தெரியாது.
ஐயோ ஏன் கேக்குற?
ஏன்னா எங்க அம்மா அது போல.
ஒழுக்க முக்கியம் குட்டி, நெஞ்சு வலி வரக்கூடாது. டபார். சொல்லுடி, யார் அவன்?
அம்மா அத்தம்மா கதிரவன் அவரை கூட பேசியிருந்தேன்.
என்ன பேசி நின்னம்மா? பேசிக்கணும் என்கிட்ட பேசிக்கணும்.
இந்த உங்க அம்மாவுக்கு தான் என்னோட பேசுறாங்க. அதுக்கு
வேணாம்
நான் எதுவும் சொல்ல
இந்த மாதிரி பண்ணா உங்க அப்பா கூட சொல்லாம கொள்ளாம எங்கன்னா ஓடிடுவேன்.
ஓடுறதா ஓடுற, என்ன இசுன்னு ஓடிடு.
வேலைக்காரவனை நீ அம்மா வேலைக்கார பையனை நீ எங்க வைக்கணுமா அங்க வைக்கணும். கூட்டு படி மேல உட்கார வச்சா அது மாதிரி தான் பண்ணுவான்.
அவங்க எங்க வைக்கிறது? நான் தான் அவங்கள வச்சுக்கிறேன், உட்கார வச்சுக்கிறேன்.
ஓ நீ என்ன வச்சுக்கிற?
பேசுற தப்பு தப்பு மாத்தி மாத்தி பேசு.
அம்மா நான் சொல்றேம்மா.
நான் என்ன சொல்றேன் வேலு, ஒரு பேர்.
வேலா
ஆமா
வேலா சாட்டா வேலு.
ஏய் எங்க அம்மா என்ன செல்லமா கூப்பிடுறாங்க.
ஆமா ஆமா வேலு.
வேல்படியே வேலுன்னு செல்லமா கூப்பிடுறேன். என்னடா ஏன் நான் வேலுன்னு தானே கூப்பிட்டேன், வேற எதுனா கூப்பிட்டேன்?
நீ எது சொன்னாலும் பொண்ணான வார்த்தை, உன் வாயிலிருந்து வார்த்தை எல்லாம் பொண்ணான வார்த்தை. உக்காரு, அது எப்படியாப்பட்ட இதுன்னு தெரியாது. இந்த பேங்க்குக்கு இது இந்த பேங்க்கு தெரிஞ்சா இந்த பேங்க்கில் யார் ஒன்னாலும் போடலாம்.
போயா
பணமா
போடுங்கடா, எப்படி எடுப்பேன்?
எடுக்கலாமா? எடுக்கலாம், மனசு இருந்தா எடுக்கலாம். ஏன்னா ஏடிஎம்ல கூட மேல போட்டுக்கே எடுக்கப்பாங்க. ஆனா இந்த பேங்க் அப்படி கிடையாது, போனவையே திரும்பி வரும்.
காடா?
ரிட்டர்ன் வந்துருமா?
ஏய் அங்க பாரு, நான் கார்டு வச்சுக்கிறேன்றார் அந்த அண்ணன்.
காடா மிருகலாங்குதா?
ஏய்
இதா மிருகலாங்க.
காடுனா காடு இல்லடா, அந்த ஏடிஎம் கார்டு.
இதே பச்சு மதுவா சொருவுனா பணம் வந்து போகுது.
ஏய் என்னடி கதை?
அம்மா நான் சொல்றேன், என் மேல கோவப்படக்கூடாது, நான் அடிக்க கூடாது, திட்டக்கூடாதும்மா.
நான் உன்னை ஏன் திட்ட போறேன்?
மோ மோ அம்மாலாம் அப்படி கிடையாது. சொல்லு.
நீ என்னை தயவு செய்து இன்னொரு முறை அம்மாலாம் கூப்பிடாத.
ஆ ஆமா.
என் தகுதி வேற, உன் தகுதி வேற. ஆமா ஆ
ஆ டெபாசிட் வேற. ம்
அம்மான்னு உங்களை கூப்பிடக்கூடாது.
நீ அம்மான்னு கூப்பிட்டா ஜில்லுன்னு தான் இருக்குது எனக்கு.
ஜில்லு ஆகுது. என் கை ரொம்ப நேரம் சூடாகுது, வச்சு
ஒடியா ஒடியா ஒடியாப்பா வாங்கப்பா போற போக்கு.
அம்மா, நான் அவரை காதலிக்கிறேன், அவரை திருமணம் செஞ்சுக்க போறேம்மா.
என்ன
காதலா காதலா பாவிகளே, காதலா காதலா இங்கு பரவிச்சாடா காதலு.
அவரும் என்ன காதலிக்கிறாருமா. ஏம்மா?
இனிமே கோயில்ல காதலு, பஸ் ஸ்டாண்ட்ல காதலு, பஸ்ல காதலு, சவுதாபுல காதலு, இனிமே ஏரியில காதலு, காதலோ காதல். அந்த காதல் எந்த பஸ்ல வந்து தெரிஞ்சா அந்த டயரு கீச்சு கடாச்சு.
கீசு ஏண்டி செல்லம் இங்க வாயேன்.
வா காதலா.
காதுல போய் வரலாமா? காதுல வரலாமாடி?
ஓ நீ எந்த காதல் சொல்ற?
நீ எந்த காதுல சொல்ற?
நான் லவ் பண்ண அந்த காதல, நீ சொல்றது இந்த காதல வராதுன்ற.
நானும் அதான் சொல்றேன். இப்ப காதுல வராத பின்ன ஏ போடா அப்படி பின்னாடி பாத்துக்கிறேன். எவ வீட்டுல சண்டை போடுவாளோன்னு சொல்லி அனுப்பிச்சுக்கிறாங்களா வீட்டுல இருக்கிறவங்க?
இல்ல இல்ல, மூஞ்சி அங்கிருந்து பார்த்தா பெருசா தெரிதான்.
எங்கன்னா சண்டை பாயிரத்துல நம்ம எட்டி பார்த்து உட்காந்து கிடப்பீங்க நீங்களா?
எங்கன்னா யாரா சண்டை போட்டணும் உங்களுக்கு.
அதெல்லாம் பார்க்க கூடாது சாமி, குழந்தைங்க நீங்க.
ஆமா
எதில் விட்டேன்?
அதெல்லாம்
ஏன் அவனை லவ் பண்ற? நம்ம தகுதி என்ன, அவன் தகுதி என்ன?
அம்மா
அதான் சொல்லியிருக்கிறாங்க, பாத்திரம் மணிஞ்சு பிச்சை போடணும், கோத்திரம் மணிஞ்சு பொண்ணு எடுக்கணும்னு.
சூப்பர்மா. எப்படிமா பழமொழி அருமையா சொல்றா.
நானும் ஆமா சாமி.
இது 1055 வந்தது இது.
ஏய் அவன் தேவையில்லை நம்மளுக்கு.
அம்மா, காதலுக்கு வந்து ஜாதி மதம் ஏழை பணக்கார பத்தி வரத்துக்கு தலைப்பு தராத பத்தி எல்லாம் வரத்துக்குமா.
பழமொழி 1005. ஆமா ஆமா
ஒரு மனசு மனசு சேர்ந்ததமா காதல் வரும்.
ஆமாமா, இந்த காதல் ஒரு மழை மாதிரி.
எப்படி
மழைக்கு காதுக்கு ஒரு சம்பந்தம் இருக்குது. இந்த மழைக்கு இது பாரு, இவன் பணக்காரனா, இவன் ஏழையா, இவன் அந்த ஜாதியா, இவன் கருப்பாக்குறானா சேப்பாக்குறான்னு தெரியாது.
எப்படி சம்மந்தம்?
அது தொப்புக்குன்னு எங்க நினைக்குது அங்க பேஞ்சிட்டு போடும். அதே மாதிரி தான் காதலும். இவன் சேப்பாக்குறானா, அவன் கருப்பாக்குறானா, பணக்காரனா ஏழையான்னு தெரியாது, லொப்புக்குன்னு ஒருத்தர் வந்து
ஆமாம்மா,
எங்க அந்த மாதிரி பேஜ்.
அது போல வந்துட்டுக்குது பேரு.
காதல் வந்து
என்ன பித்து பூச்சி மாதிரி நின்னுங்குது பேரு.
ஏய் பைத்தியக்காரி மாதிரி என்ன பண்ணக்கூடாது, லவ் எல்லாம் பண்ணக்கூடாது சாமி.
ஏம்மா?
ஆமா காதலிக்கா.
அப்படியே லவ் வருது அந்த வயசுல எப்படி வா
லவ் வந்தா ஓடி போடுங்க. அதான் நான் சொல்றேங்க.
ஓடி புட்டா எப்படி எப்படி தேறது?
போட்டு ஆள் தான் விட்டு வந்தான். சாரதா ஏன் தாடுறா ஏன் தாடுறா? ஓடுறவங்க எழுதி வச்சுட்டு போனோம், நாங்கள் போகிறோம் அங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பாவம் அவங்க அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, ஆள் இல்லை ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு. அந்த பிரச்சனை வைக்காது, எழுதி வச்சு போடுங்க, பல நேரத்துக்கு போகிறோங்க, தேட மாட்டாங்க அவங்க. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போவோம், ஆளுங்க அடக்கணும், அவருக்கு வேறு துட்டு கொடுத்துங்கிறான். இன்னாத்தி இவ்வளோ பிரச்சனை, டென்ஷன் வேற, எங்கே போனாங்களோ ஏதாச்சும் அதெல்லாம் இருக்கக்கூடாது. எழுதி வச்சு பிரச்சனை இல்லாத போடும்.
நான் என்னன்றேன், இந்த வயசுல அதெல்லாம் வர்றது கரெக்ட் தான், நான் அதை ஏத்துக்கிறேன். ஆனா வயசுல பெரியவங்க வீட்டுல இருக்கிறாங்க, ஒரு அப்பாவோ ஒரு அம்மா கிட்ட என்னவோ நல்லதோ கெட்டதோ
ஆ அவருக்கு என்ன வந்துச்சா?
சொர்ணம் வரலையா யாருக்கும்? யாருக்கு சொர்ணம்?
ஆடா என்னப்பா இது? நீ போ பக்கத்துல வாங்கினா கரெக்டா வந்துடும்.
என்னது மாமா, இந்த கேவனுக்கு சொர்ணம் ஏற்றுக்குதுமா இப்போ? எனக்கு எல்லாம் இருக்குதுங்க. நான் ஒரு ஆம்பளை எனக்கு ரெண்டு ஆம்பளை வச்சுங்கிறேன்.
மூணாவது ஒன்று ட்ரை பண்ணிக்கிறேன்.
அவன்லாம் வேணாம் சாமி, நான் சொல்றது கேளு.
ஏமா நான் அவரை தான் திருமணம் செஞ்சுப்பேன்.
ஏ வேணாண்டியே, ஏவட நம்ம தட்டினா.
ஏன் கதிரவனே வாய மூடுமா.
ஆப்பா தூக்கிட்டாங்க.
தகுதி பத்தி தகுதி தகுதி தகுதின்னு சொல்லிக்கிறீங்க, ஏழை பணக்காரன் சொல்றீங்க. முதல்ல நீ என்ன தகுதியில இருந்தா அதை நினைச்சு பாருங்க.
நினைச்சா ஈரமாயிரும், பரவாயில்லையா?
ஏய், நான் அதை சொல்லடா.
ஆ
இதுக்கு முன்னாடி இவங்க எப்படி இருந்தாங்க,
ஓ ஓ
இதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க, எந்த நிலைமையில இருந்தாங்க?
ஆ ஆ கருப்பு
கருப்பு இழுந்து போய் கந்தாங்க. ஆமா, கருப்பு கருப்பு கருப்பு.
கத்திட்டாங்களா?
ஆமாயா.
ஆடா சொல்லாமா கருப்பு கருப்புன்னு.
ஏய்
ஏய் எப்படி பேசணுமோ
ஏற்கனவே ஏற்கனவே எங்க அம்மா மொத்தம் கருப்பா தாங்கிறாங்க.
கருப்பாதான் கிடக்குறேன்.
ஏய், இந்த கருப்பு வேறடா பாவி.
எதை ஆகிக்கிட்ட?
நான் போட்ட பிச்சையில வாயிறாங்க.
ஓ
நானே கண்டிலன்னா வச்சுக்க, தெரு தெருவா வீதி வீதியா பிச்சை எடுத்து கந்திருப்பாங்க.
இல்ல மா சொல்லுமா, அவ தெரியாத பேசிக்கிறா,
இவன் என்ன அவன் எனக்கு பிச்சை போடுறாளாமே?
ஆமா,
சொல்லு
ஏன் உன் ஆம்பளை என்ன நான் கட்டிக்கிறேன்னா, இல்ல உன் கழுத்துல இருக்கிற தாலி அறுத்து நான் கட்டிக்கிறேன்னா?
ஏன் நீ கட்டில? எங்க என்னுடைய தந்தையை எடுத்து இந்த தாலி எடுத்து நான் கொடுத்தேன். இந்த தாலி உனக்கு நான் போட்ட பிச்சை.
You respect and take respect.
அப்படின்னா என்னது?
வாய போறி
பெரியவ சின்னவங்க மரியாதை கொடுத்து மரியாதை அதுதான் வர இருடா.
இப்ப நீ பேசுற, நீ பேசுத
பெரியவ சின்னவனு மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோ.
அது தமிழ்ல பேச டீ கிராஜுவேட் டேக் கிராஜுவேட் அதுக்கு என்ன தெரியாது?
குப்பையை எடுத்துட்டு வந்து கோபுரத்துல வச்ச பாரு. நீ இதுவும் பேச, இதுக்கு மேலையும் பேசுவ நீ.
இல்ல குப்பையை சொன்னது கோபுரத்துல வச்சாதான் காத்து வச்சு டக்குன்னு கீழ வந்துட்டோம்.
அது விழும் ஒரு நாள்ல ஒரு நாள் விழும்.
ம்
ஏய்
இந்த ஏழை கீடு வரல நில்ல பேச வரல என்னன்னு நீ வச்சுக்க கூடாது.
நீ எனக்கு பிச்சைலாம் போடல.
நான் போட்ட பிச்சைல வாய்த்து இந்த தாலி நான் இல்லைன்னு வச்சுக்க,
ஏ போடியே,
விஷயமே தெரியாத பேசுறான்.
தெரு தெருவா அஞ்சு கலந்துருப்பேன்.
சொல்லு
சமாசாரம் என்ன தெரியாத நீ பேசுற.
சொல்லுவா.
என்ன குட்டி?
என்ன சமாசாரம்?
குட்டி குட்டி என்னாத என்னைக்குன்னா ஒரு நாள் பால் குத்துக்கிறியா?
சமாசாரம்
என் டீ குடிச்சா பித்த தலை சுத்துது.
இல்ல இல்ல, என்ன விஷயமே உனக்கு தெரியாது.
என்ன விஷயம் தெரியாது?
ஏய் டாபரு,
எங்க அப்பா கேட்டுட்டு அழுது கண்ட பாருடி.
எப்படியா
ஒப்பம் கெடுத்து அழுது கண்டனா?
ஆமா,
ஏ பொண்ண, ஒப்ப எனக்கு கெடுவும் கிடையாது, நான் அழுவும் கிடையாது.
சி, எங்க அப்பா கெடுத்தது என் கண்ணால பார்த்த உடனே.
இந்த எதனா கீதா அந்த ஆளே வயசாகி போய்க்கிறான். அந்த ஆள் கெடுக்க முடியுமா?
அப்ப நான் பார்த்ததுன்னா பொய்யா?
நாங்க சும்மா தூக்கி போட்டோம். நாங்க நான் பேசிக்கிறேன்.
ஏய் சரக்கு கொடுத்தவன் இவன், நடிச்சது நானு.
இந்த அம்மா எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க.
நடிச்சு எனக்கு கொஞ்சம் புரியல.
ஆமாண்டி, நீ வேணா பார்க்கும்போது அவன் கூட படுத்துருந்தது நானு.
அது
ஆமா,
அவனுக்கு எந்த ஒரு மதியம் இல்லாம அப்படியே படுத்துன்னு இருந்தான்.
சரக்கு ஊத்தி கொடுத்தது நானு.
புரியுதா?
அப்ப எங்க அப்பா எந்த ஒரு தவறு செய்யலையா?
அவன் தான் போதையில இருக்கிறான், அவன் என்ன பண்ணுவான்?
பாவி.
குட்டி குட்டி நடிக்கிற, ஓவரா நடிக்கிற, பணத்துக்கு மிஞ்சி நடிக்கிற.
பணத்துக்கு மேல நச்சா பணம் கீஞ்சிட்டு எனக்கு தெரியாதா?
மேல போகிற கொய்யால.
ஒரு லிமிட் தான் இருக்கணும். கொடுத்ததுக்கு மேல கூவ கூடாது.
நான் மேல போக மாட்டேன், கீழே தான் கூவுவேன். மேல
அடி பாவி, அடி முண்டை, அடி தேவடியா, அடி தாசி, அடி வேஷ்டி, நீ என்ன எப்படி முண்டை உன் தாலி அறக்கும் கட்டுது அடி.
ஏய் ஐயோ முண்டை ரெண்டு முண்டை நீ வந்து
இரு அடுத்தது அடுத்தது உங்க தானே சாவான். அடுத்தது
இந்த தாலிக்கே மதிப்பு இல்லாத இந்த தேவடியா நாடோடி தேசம் தெரியும்.
என்னடா இந்த மாதிரி?
ஓ
ஏ
நானும் பாக்குறேன், நிறைய பேர் சண்டை போட்டீங்கன்னா கீழே முழிங்க. மூஞ்சி இவ்வளவு துட்டுக்கு இங்க மொழி
அவ காரி
மூஞ்சில முழிக்க
வந்தானா
அவ
வைக்கிறாண்டி இவன்.
இங்க மொழிங்க, அப்படி மொழியா கீழே மொழிறீங்க.
காரி முஞ்சி போதுடா. அவ மான கட்டவள நீ ஒரு பெண்ண சுத்தி லோபுறாயே லோலாயே ஒரு குடும்பத்தை கலைக்கிறியே, உனக்கு நல்லா இருக்குதா?
நானும் நிறைய பேர் பாருங்க, சண்டை வந்தா தூண்டு கீழே மொழியும்.
நீ நல்லா இருக்குதா?
ஏ அடியா மாப்பிள உங்க அம்மா குட்டில குதிரை வண்டி ஓட்டுறான்.
நீ அடிச்சி வாய மூடி பேச உனக்கு என்ன தகுதி தரம் கட்டவளே.
நாங்க மாத்தி வண்டியா ஓட்டுவோம். விடாதுமா, விட்டாத.
என்னடா இவ்வளவு பேசுறா? உங்க அப்பா ரேப் பண்ணல, நான் எப்படி கல்யாணம் பண்ணி இது என்னடா பண்ணிக்கிறேன்?
ஆமா,
எங்க வீட்டுக்கார கூட்டுனா அவ்வளவுதான். நீ தளபதி யார் ஆள வந்தா?
யாரு உங்க வீட்டுக்காரு?
ஆள வந்தானா இல்ல பேர
ஆளா வந்தான்.
ஏன் நீ என்னடா அதுல இருக்கிற? மருத்துவ பின்னாடி போ.
ஏய், எங்க அப்பா கிட்ட சொல்லி உன் தாலி அத்த உன் சேர்த்து சொல்றேன் நீ வாடி.
என்னையா அடி என்ன அடி சிரிக்கி
ஆமா
போச்சு போச்சு குமுறுமா. ஏய்
நான் பொல்லாத தாசி இல்லாத வேசி உன் தப்பா செல்லாது.
அடி பாவி.
பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி பாசாங்கு செல்லாது. பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி பாசாங்கு செல்லாதேடி. உன் பச்சோந்தி தனத்தை இப்போது காட்டினால் உன்
போடு குமுறி, யாரும் பார்த்து கூடாது. ஐயா
உன் தட்டம் உன் திட்டம் உன் இஷ்டம் எல்லாமே வீணாக போய்விடும்.
அது போடு போடு அது குமுறு.
அன்பே சுமந்து சுமந்து அல்லோ பகலோ நினைந்து
லோப்ப
அன்பை சுமந்து சுமந்து அலும் பகலும் நினைந்து,
ஆயா தம்முரு ஆயா பேச கூடாது. யார் பேச எங்க அம்மாவா?
கை உள்ள விடுங்க
சுமக்க வைத்து தாயே என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாம்.
அன்பை சுமந்து சுமந்து அலும் பகலும் நினைந்து, என்னை சுமந்து பெற்ற தாயே என்னை தவிக்க விடலாமா? என்னை தவிக்க விடலாமா? வான்மழையில் தான் நனைந்தால் பாலிலமும் கரைந்திடுமா? மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்ததே. என்னை தவிக்க விடலாமா? என்னை தவிக்க விடலாமா? அன்பை சுமந்தே சுமந்தே அல்லும் பகலும் நினைந்து நீ அரைச்ச சந்தனமே வாசனைத்தான் மாறலையே, வாசனைத்தான் மாறலையே. பேசாமல் போனதென்ன பாசப்புறா விண்ணிலே, என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாம்?